ஓம் நமச்சிவாய. CKN Nagendran, திருமண ஆலோசகர், யூடியூபர், திருமணத்துறையிலே CKN matrimony என்ற பெயரிலே தாமதமாக நடைபெற்று கொண்டிருக்கும், இல்லாவிடில் திருமண வயதை கடந்து திருமணமாகாமல் இருக்கும் வரன் தேடுபவர்களுக்காக விழிப்புணர்வு செய்தி சொல்லக்கூடிய நமது சேனல் CKN matrimony YouTube channel. அன்புக்குரிய நேயர்களே, இன்று நான் ஒரு புதிய அறிமுகமாக கொடுத்தது உங்களுக்கே ஒரு புதிதாக தெரிந்திருக்கலாம். உண்மைதான், இதிலும் புதுமையை தேடுபவர்கள் நமது நேயர்கள். அன்புக்குரிய நேயர்களே, கிட்டத்தட்ட 250 வீடியோக்களை தங்களுக்காக சமர்ப்பித்த எமது CKN matrimony YouTube channel இன்றைய சிறப்பு வீடியோவாக ஆடி மாதம் 1ஆம் தேதி மாதங்களிலே புனித மாதமாக கருதப்படக்கூடிய அம்மன் மாதம் என்று சொல்லக்கூடிய ஆடியிலே அம்மியே பறக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இயற்கை வாயு பகவான் அதிக அளவிலான காற்று வீசக்கூடிய அற்புதமான இந்த ஆடி மாதத்திலே எனது அருமை நேயர்கள், எனது யூடியூப் நேயர்கள் மட்டுமல்லாமல் நான் இலவசமாக நடத்தி கொண்டிருக்கின்ற வரன் தேடுபவர்களுக்கான வாட்ஸ்அப் குரூப்புகளிலே இடம்பெற்றுள்ள அன்பு வரன் தேடும் பெற்றோர்கள் கேட்கின்ற ஒரு அருமையான கேள்விக்காக விடை கூறும் ஒரு நோக்கத்திலே, விடை கூறும் ஒரு தருணமாக இந்த நேரத்திலே நான் உங்கள் முன்னால் அமர்ந்து ஆடி மாத சிறப்பு செய்தியாக இந்த வீடியோவை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். அருமைக்குரிய நேயர்களே, ஆடி மாதம் திருமணம் செய்யக்கூடாது என்பது நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்ற ஒரு வேத வாக்கு. ஒரு எழுதப்படாத விதி என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை என்று கூட சொல்வேன். அன்பு நேயர்களே, ஆடி மாதம் திருமணம் செய்யக்கூடாது உண்மைதான் நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆடியிலே திருமணம் செய்யும் பொழுது தம்பதியர்களுக்கு எழக்கூடிய சில இயற்கை உபாதைகளுக்காகவே அந்த வரைமுறைகளை நமது முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கிறார்கள். இப்பொழுது ஆடி மாதம் திருமணம் செய்யக்கூடாது. என்னுடைய நேயர்கள் கேட்ட கேள்வி, ஆடி மாதம் திருமணம் செய்யக்கூடாது. அதே நேரத்திலே வரன் பார்க்கும் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட முன்னேற்பாடுகளை நிறுத்தி வைக்க வேண்டுமா? அருமையான கேள்வி. நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது ஒரே ஒரு வரிப்பதில் இருந்தாலும் அதை விளக்கமாக சொல்ல வேண்டியது நமது கடமையாகிவிட்ட காரணத்தினால் சில முன்னுதாரணங்களையும் சொல்லி சொல்ல நான் விரும்புகிறேன். முன்னோர்கள் சொல்வதை நீங்கள் 100% பின்பற்றுகிறீர்களா அன்பு நேயர்களே? நமது முன்னோர்கள் சொன்னார்கள், அதனால் நீங்கள் இந்த வார்த்தையை கேட்கிறீர்கள். ஆடியிலே திருமணம் செய்யலாமா? அது கூடாது, நானும் அதை ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் திருமண முன்னேற்பாடுகளை நிறுத்தி வைக்க வேண்டுமா? வரன் தேடுவதை நிறுத்த வேண்டுமா? நிச்சயதார்த்தம் என்று சொல்லக்கூடிய உறுதிமொழி சொல்லு என்று சொல்லக்கூடிய பூ வைத்தல் நிகழ்ச்சியை நடத்தலாமா? அடுத்தடுத்து கேள்விகள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். திருமணம் செய்யக்கூடாது, அது புதுமண தம்பதிகளுக்கான இயற்கை உபாதைகளை தரும் என்பது அறிவியல் பூர்வமாகவும் சில விஷயங்களை முன்னோர்கள், அதாவது இயற்கையை மட்டுமே உணர்ந்த முன்னோர்கள், அங்கே தான் நம்ம வந்து ஒரு சபாஸ் போடணும். அந்த விதண்டாவாதம் பேசாத இயற்கைக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய விதத்திலே அவர்கள் சொன்ன ஒரு கருத்து, ஆடியிலே திருமணம் செய்ய வேண்டாம். இதற்கு இன்னொரு காதம் ஆன்மீக வரிகளிலும் ஒரு சில செய்திகள் இருக்கிறது. ஆடி மாதம் என்பது நாம் முழுக்க முழுக்க பக்தியிலேயே கவனம் செலுத்த வேண்டிய ஒரு அருமையான மாதம். அந்த மாதத்திலே நாம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் திருமணம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளிலே நாம் ஈடுபட்டால் பக்தியிலே நம்மளுடைய கவனம் சிதறிவிடும் என்பதற்காகவும் ஆடி மாதத்திலே இந்த திருமண நிகழ்ச்சியை அவர்கள் ஆடியிலே திருமணம் செய்ய வேண்டாம் என்று சொன்னார்கள் என்பது இன்னொரு கருத்து. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆடி மாதம் திருமண சம்பந்தப்பட்ட வேலைகளை நிறுத்த வேண்டுமா? இதுதான் இப்பொழுது நமது பெருவாரியான நேயர்களுடைய கேள்வி. நேயர்கள் மட்டுமல்ல, நமது வாட்ஸ்அப் குரூப்புகளிலே இலவச திருமணத்தோர் வாட்ஸ்அப் குரூப்புகளிலே இடம்பெற்றுள்ள அத்தனை பெற்றோர்களும் என்னிடம் தனிப்பட்ட முறையிலே ஃபோன் செய்து கேட்ட கேள்வி. ஒரு பேரண்ட்டு, நான் பல வீடியோவில் சொல்லிட்டேன், என் பிள்ளைக்கு நான் 5 வருஷமாக பார்க்குறேன், என் பொண்ணுக்கு 5 வருஷமாக பார்க்குறேன், என் பையனுக்கு 5 வருஷமாக பார்க்குறேன் சொல்கிறீங்கல்ல. இப்போ இந்த ஒரு மாதம் நிப்பாட்டி வச்சுட்டு என்ன சாதிச்சிட போகிறீங்க நீங்கள்? 5 வருஷமாக பார்க்குறீங்க, இந்த ஒரு மாதம் நிப்பாட்டி உடனே நாளைக்கே உங்களுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க சரி சொல்லி நீங்கள் பூ வச்சிட போகிறீங்களா?
நிப்பாட்டுறதுங்கிறது உங்களை நீங்களே ஒரு தடையை போட்டுக்கொள்வதாக, ஒரு முட்டுக்கட்டையை போட்டுக்கொள்வதாக, உங்களுடைய வேகத்தை குறைத்து கொள்வதற்காக, வேக தடையை நீங்களாக உருவாக்கி கொள்வதற்காக, நீங்களாகவே இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கொஞ்சம் அதை ரெஸ்ட் எடுக்க விரும்புகிறீங்கன்னு அர்த்தம். ரெஸ்ட்டு 5 வருஷம் பார்க்கும்போது ரெஸ்ட்டு வேலை ஓடிக்கிட்டே இருக்கேன், எத்தனை வருஷம் ஓடிக்கிட்டே இருப்பான். அன்பு நேயர்களே, ஆடி மாதம் என்பது மிகவும் பிரமாதமான மாதம், அம்மன் மாதம். ஆடிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவிலே கொண்டாடப்பட வேண்டிய மாதம். அந்த மாதத்திலே உங்களுடைய வீட்டின் திருமணத்திற்கான முன்னேற்பாடுகளையும் ஒரு கொண்டாட்டமாக நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். திருமணம் ஒன்றை மட்டுமே நீங்கள் ஆடிக்கு பிறகு ஆவணியிலோ அதற்கு அடுத்து வரக்கூடிய முகூர்த்த மாதங்கள் என்று சொல்லக்கூடிய மாதங்களிலே வைத்துக்கொள். ஆடி மாதம் வந்து ஒரு காற்று சம்பந்தப்பட்ட மாதம். இப்போ வந்து அதே மாதிரி காற்று ராசிகள்னு சில ராசிகள் இருக்குது. மிதுன ராசி சொல்லுவாங்க. மிதுன ராசின்னா காற்று ராசி. அதனால் அந்த ஆடி மாதம் மிதுன ராசி எல்லாம் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா ஒரு ஆள்கிட்ட வந்து நீங்கள் வந்து அவர் கரெக்டாக இருப்பார், கவனமாக பேசணும்னு சொல்கிற அவர் கரெக்டாக இருப்பார்னு அர்த்தம். நம்ம ஆள் இப்போ பூரா கரெக்டாக இருக்க ஆளுகள்கிட்ட ஒரு ஒரு தொடர்பு வைக்கிறதுக்கு பயப்படுறேன். ஏன்னா அவர் கரெக்டாக இருப்பார். என்ன அது என்ன லாஜிக்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கரெக்டாக இருப்பார்னா அவரோட பேசக்கூடாது. <laughs> என்னது அப்போ? ஏன்னா ஒரு டாமினேஷன் டே. அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவர்கிட்ட நம்ம பேச்சு எடுபடாது, புரிஞ்சுக்கிடுச்சுங்க. அவர் பேச்சு நம்ம எடுபடாது. உன் பேச்சு என்ன எடுபடணும், நீ கரெக்டாக பேசுனா கரெக்டாக இருக்காள்கிட்ட கரெக்டாக எடுபடும். இது மாதிரி சில விஷயங்களை நான் என்ன சொல்கிறேன்னா, முன்னோர்கள் சொன்னதுக்கு மதிப்பு கொடுப்ப அப்படின்னா ஆடியில் திருமணத்தை பண்ணக்கூடாது. அப்போ டோட்டலாக உங்களுக்கு அந்த அவருடைய சம்பந்தப்பட்ட வேலைகளை பூரா நிறுத்தி வைக்கணுமா கேட்டால் அது கூடாது. ஏற்கனவே 5 வருஷம் பார்த்துக்கிட்டு இன்னும் இந்த ஒரு மாதத்தையும் நீ விட்டு வச்சுன்னா அப்புறம் அடுத்து திரும்ப நீ ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே எல்லாம் சரியாக போகும். முதல்ல வந்து என்ன செய்யுங்க, முன்னோர்கள் சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்குறேங்கிறதுக்காக இந்த கேள்வியை கேட்குறீங்க. முன்னோர்கள் சொன்ன மற்ற என்னத்தை நீங்கள் மதிப்பு கொடுத்தீங்க? முன்னோர்கள் உங்களுக்கு வந்து கட்டத்தை பூரா பார்த்து இந்த கட்டத்தில் என்ன இருக்குது, இந்த கட்டத்தில் என்ன இருக்குது, இது அப்படி இருக்குது அப்படி இருக்குது, பையன் கருப்பாக இருக்கேன், பையன் வந்து சொட்டத்தலையாக இருக்கேன், இதை செய்யாத செய்யாத எந்த முன்னோர்கள் சொன்னால் பையன் நல்ல பையனாக இருக்கானா பாரு, உன் பொண்ணை வச்சு காலம் பூரா காப்பாற்றுவானான்னு பாருன்னு தான் முன்னோர்கள் சொன்னாங்க. முன்னோர்கள் என்னைக்காவது வந்து கலரை பற்றி பேசியிருக்காங்களா? சொல்லுவாங்க, பெண்ணு சோத்த பெண்ணாக இருந்தால் வாரிசு சோத்த பிள்ளையா வரும்னு சொல்லுவாங்க.
நான் அதையும் ஏற்றுக்கிறேன். பையன் செவத்த பையனாக இருக்கணும்னு எந்த முன்னோர்களும் சொன்னதாகவும், எந்த திருமண பந்தத்தில் எங்கே எந்த விதமான சம்பந்த திருமண வட்டாரத்தில் பையன் செவத்த பையனாக வேணும்னு சொல்லி அதைத்தான் எய்ம் பண்ணி கேட்குற பேரண்ட்ஸு இப்போ 90% வந்துட்டாங்கங்கிறது மன வேதனைக்குரிய செய்தியாக நான் கருதுகிறேன். பையன் சொன்னாலே அவன் கருப்பாக தாங்க இருக்கணும். இயற்கைன்னு ஒன்று இருக்குல்ல, இயற்கைக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்குறீங்கல்ல, இயற்கைன்னு ஒன்று இருக்குல்ல. சூரியன்னா எப்படி இருக்கணும், சூரியனுக்குரிய இயல்பு. சந்திரன்னா எப்படி இருக்கணும், சந்திரனுக்குரிய ஒரு இயல்பு. சூரியன்னா சூடாக தான் இருக்கணும், சந்திரன்னா குளுமையாக தான் இருக்கணும். பெண்ணுன்னா சிவப்பாக இருக்கணும், ஒத்துக்கிறேன், நான் வேணான்னு சொல்லலை. அதுக்காண்டி கருத்த பெண்ணை வந்து தூக்கி போடல. உண்மையிலேயே நான் பல வீடியோக்கள் சொல்லிட்டேன், நீ கருத்த பெண்ணுட்ட உள்ள வேகம், விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு, அவன் இன்னும் சொல்லப்போனால் சுகப்பிரசவம் நடக்கிற 99% பெண்கள் கருத்த நிற பெண்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கொள்ள பெருமைப்படுகிறேன். கருத்தரித்ததிலிருந்து அவளுடைய 10 மாதம் அந்த கருவை சுமந்து அவள் சுகப்பிரசவம் தருகிறாள் என்று சொன்னால், அதை நான் இந்த வீடியோவிலே இது உலகம் பூரா பார்த்து கொண்டிருக்கிறாள் என்று சொன்னால் கூட நான் வருத்தப்படவில்லை, சந்தோஷத்தோடு கூறுகிறேன். அவர்களிடம் சுகப்பிரசவம் தரக்கூடிய அளவுக்கு உடம்புல கெப்பாசிட்டி இருக்கு. கருப்பு என்பது உங்களுடைய உடம்பில் உள்ள ஒரு இரத்தத்தினுடைய ஒரு தன்மையை தான் குறிக்கிறது என்பதை நான் உணர்வுபூர்வமாக, நான் அறிவுபூர்வமாக, நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். அதனால் கருத்த நிறத்திலே சுறுசுறுப்பு இருக்கிறது. அங்கே உள்ள ஸ்பீடு வேறு எதுலையும் இல்லை. நீ இனிமேல் வந்து கருத்த பொண்ணா தூக்கி போடாத, அதனால் கருத்த பையனா தூக்கி போடாத. உண்மையான நிலவரம் வந்து அதுதான். நீ வந்து நான் நிறையா சொல்லியிருக்கேன், நான் வந்து நேரடியாக என்கிட்ட பேசுகிற பேரண்ட்ஸுகிட்டலாம் சொல்லியிருக்கேன். நீ வந்து அப்பா டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து கருத்தை பண்ணிட்டே கருத்தை பையன்ட்டே நான் கேள்விப்பட்ட சரித்திரமே இல்லை. வண்டி பறந்துக்கிட்டே இருக்கும் ஸ்பீடு. அதில் வந்து உடல் கூறு தாங்க, அந்த அந்த பிளட்டோடைய ஒரு தன்மை தான். அதனால் வந்து சும்மா நான் கருத்து கருப்பு கருப்பு பார்வைக்காக அங்கே நம்ம இன்னைக்கு சமுதாயத்துக்காக நம்ம இன்னைக்கு வந்து வாழ்க்கையை வாழணும். சமுதாயம் எந்த விதத்தில் உனக்கு உதவுது? நான் ஒரு கேள்வி கேட்குறேன். உன் பையனுக்கு நீ பொண்ணு பார்க்குற, உன் பையன் உன் பொண்ணுக்கு நீ பொண்ணு பார்க்குற, எத்தனை சமுதாயம் உன் பொண்ணுக்கு பையன் பார்க்குறதுக்கோ ஒரு பையனுக்கு பொண்ணு பார்க்குறதுக்கோ உனக்கு ஒத்துழைக்குது? சொந்தக்காரன் இன்னைக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பியிலேருந்து சொந்தக்காரன் எவனா ஒருத்தன் உன் பையனுக்கு நீ பொண்ணு பார்க்குறியா, இல்லை உன் பொண்ணுக்கு நீ பையன் பார்க்குறியா? நான் அந்த அந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்குது, இந்த அந்த இடத்துல ஒரு பையன் இருக்குது, இன்னைக்கு சொல்கிறான். யாராவது சொல்லி நீ கேள்விப்பட்டிருக்க? நான் கேட்குறேன் கரெக்டாக சொல்லு. சொந்தங்கள் எனக்கு ஒரு வரனை தேடுவதிலே எனக்கு ஒத்துழைக்கிறார்கள். உடன்பிறப்பு என் மகனுக்கு ஒரு வரனை தேடித் தந்தார்கள். என் மகளுக்கு ஒரு பையன் சொந்தங்கள் மூலமாக வந்தது.
சொந்தமே முன்வரவில்லை. நீ அதுக்கடுத்து சமுதாயத்துக்கு எங்கே போகிறீங்க? சமுதாயத்திற்காக வாழ்வது என்பது இந்த காலத்திலே ஒரு நிறைவு பெறாத ஒரு விஷயம் என்பதை நான் இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். உங்களுக்கு எது சரி என்று தெரிகிறது என்று பாருங்கள். சமுதாயம் சிவத்த பெண்ணை திருமணம் முடித்தால் சமுதாயம் நம்மை உயர்த்தி வைக்கும், சிவத்த பையனை திருமணம் முடித்தால் சமுதாயம் நம்மை உயர்த்தி வைக்கும் என்று சொன்னால், அதே சமுதாயம் நாளை அவருடைய மன வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளுக்கு, துன்பங்களுக்கு அந்த சமுதாயம் முன்னின்று அந்த சமுதாயம் உங்களுக்கு கைதூக்கி விடுமா என்று சொன்னால், அந்த சமுதாயம் திரும்பி கூட பார்க்காத ஒரு சமுதாயமாகத்தான் இன்றைய சமுதாயம் இருக்கிறது. எனவே மணப்பெண்ணையும் பையனையும் தேர்வு செய்யும் பொழுது அவர்கள் இல்லறத்திலே நீடித்து இருப்பார்களா? அவருடைய இல்லறம் இன்பமகமாய் இருக்குமா? அவருடைய குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்குமா? அந்த கருத்த பையனோ அந்த கருத்த பெண்ணோ ஒன்றுபட்ட கருத்துடன் வாழ்வார்களா? அவருடைய அழகு அந்த குடும்பத்தை வழிநடத்துமா? அந்த சிவத்த கலர், அந்த கலர் அந்த குடும்பத்தை வழி நடத்துமா? இதை போன்ற கேள்விகளுக்கு நீங்கள் விடை காணுங்களே தவிர, கவர்ச்சி என்பது நிச்சயமாக ஒரு நல்ல குடும்பத்தை வடிவமைக்காது. எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போய்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் சொல்லக்கூடிய சூழ்நிலையிலே நான் பேசுவது எல்லாம் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளாகத்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். முன்னோர்கள் சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கிறீர்கள், ஆடி மாதம் திருமணம் செய்யலாமா என்று. அதே முன்னோர்கள் என்ன சொன்னார்கள்? ஒரு பையனால் இந்த குடும்பத்தை வழிநடத்த முடியுமா? எதிர்கால சிந்தனைகள் இவனிடம் எப்படி இருக்கிறது? இதை எவனும் இதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் இவனிடம் இருக்கிறதா? மனப்பக்குவம் என்னிடம் இருக்கிறதா என்பதை பார்ப்பதை விட்டுவிட்டு சிவத்த தோலுடைய மணப்பெண்ணா, சிவந்த நிறமுடைய மணப்பையனா, எதிர்கால சிந்தனைகளை மறந்து விட்டீர்களே அன்பு நேயர்களே. நான் இதை பேசுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது, அதை சொல்வதில் நான் வருத்தப்படவில்லை. அன்பு நேயர்களே, திருமணத்துறையிலே 10 ஆண்டுகள் அனுபவம் அத்தனையும் ஒரு இலவச நோக்கிலே நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், என்னிடம் வரக்கூடிய அத்தனை வரந்தேடும் பெற்றோர்களும் இன்று 100% என்று சொன்னால் 90% மறுமணத்திற்காக வருகிறார்கள். சொல்லும் பொழுதே மனம் துடிக்கிறது, மனம் வேதனையடைகிறது. அன்பு நேயர்களே, மறுமணம் என்று வருகிறீர்களே, எத்தனை எத்தனை ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்தார்கள்?
அவர்கள் சொல்வது 15 நாள் வாழ்ந்தார்கள், முதலிரவிலே அவர்களுடைய மன வாழ்க்கை முறிந்துவிட்டது. என்ன கொடுமை! முதலிரவிலே மன வாழ்க்கையை முடித்துக்கொள்ளும் அளவிற்கு நீங்கள் எந்த அளவிலே நீங்கள் மணமகனை தேர்வு செய்தீர்கள்? எந்த அளவிலே மணமகளை நீங்கள் தேர்வு செய்தீர்கள்? கட்டம் பார்த்தீர்கள். கட்டமா இன்று இந்த முதலிரவிலே முறிந்துவிட்ட மனத்திற்கு பதில் சொல்லப் போகிறது? 5 வருடம் கட்டம் பார்த்தே முதலிரவிலேயே மன வாழ்க்கை முறிந்து விட்டது. என்னடா இது கொடூரம்! நீங்கள் என்ன கட்டம் பார்த்தீர்கள்? ரச்சி பொருத்தம் இருக்கிறதா என்று வாயிலேயே பேசிக்கொண்டிருக்கின்ற அத்தனை பெற்றோர்களும் இன்று 90% பெற்றோர்கள் மறுமணத்திற்காக இன்று பல மேட்ரிமோனிகளை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நீங்கள் கட்டம் பார்த்து செய்தீர்கள்? ஜோதிடம் உங்களை காத்ததா இந்த நேரத்திலே? நான் பல வீடியோக்களிலே சொல்லிவிட்டேன், உங்களுடைய குலதெய்வம் ஒன்று மட்டும்தான் இதற்கு நிரந்தர தீர்வு. குலதெய்வத்திலே நீங்கள் பூக்கட்டி பாருங்கள், அது சொல்லும் எதிர்காலம். இந்த குடும்பம் விருத்தி அடையுமா, எனது குடும்பம் விருத்தி அடையுமா என்று உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு பதிலளிக்கும். ரச்சு பொருத்தம் பார்த்தேன் என்று சொல்கிறீர்கள். 5 ஆண்டுகளாக நான் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இந்த மணமகனை தேர்வு செய்தேன். 5 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கட்டங்களை அலசி ஆராய்ந்து இந்த மணமகளை நான் தேர்வு செய்தேன். இன்று மறுமணத்திலே வந்து நிற்கிறார்களே, இது என்ன காரணம்? வேதனை அடைகிறது மனம். ரச்சி பொருத்தம் பார்த்தேன், யோனி பொருத்தம் பார்த்தேன். யோனி பொருத்தம் என்பது குலத்தை விருத்தி செய்யக்கூடிய ஒரு ராசி பொருத்தம், நான் ஏற்றுக்கொள்கிறேன். கட்டம் பார்க்கும் பொழுது நான் 10க்கு 8 பொருத்தம் பார்த்தேன். ஆனால் பையனுடைய குணத்தை நான் பார்க்க மறந்துவிட்டேன். ஆனால் பெண்ணுடைய குணத்தை பற்றி விசாரிக்க நான் மறந்துவிட்டேன். எதை செய்ய வேண்டுமோ அதை நான் மறந்துவிட்டேன். முன்னோர்களை நான் மறந்துவிட்டேன். வெட்கத்துக்குரிய வேதனைக்குரிய விஷயம், முன்னோர்களை நான் மறந்துவிட்டேன். குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் ஒன்று என்பதை நான் பல வீடியோக்களிலே சொல்லியிருக்கிறேன். குலதெய்வத்தை வழிபடக்கூடிய நேரத்திலே உங்களுடைய முன்னோர்களையும் சேர்த்து தான் நீங்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள். கைவிட மாட்டார்கள் உங்கள் முன்னோர்கள், உங்களை கைவிட மாட்டார்கள். உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்து நிற்பது உன்னுடைய குலதெய்வமாக மட்டும்தான் இருக்குமே தவிர வேறொன்றுமில்லை என்பதை நான் பல வீடியோக்களிலே சொல்லியிருக்கிறேன். கட்டம் பார்த்தேன், யோனி பொருத்தம் பார்த்தேன், குழந்தை இல்லை. 5 வருடங்களாக கருத்தரிப்பு மையத்திலே கால்கடுக்க காத்து கொண்டிருக்கும் எத்தனை பேரண்டுகளை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மனவேதனைக்குரிய செய்தி. யோனி பொருத்தம் பார்த்தார்கள், யோனி பொருத்தம் பார்த்துதான் செய்தார்கள். 5 வருடம் அதற்காக காத்திருந்தார்கள். அந்த 5 வருடம் காத்திருந்த காலத்திலே பெண்ணிற்கு வயது 35 ஆகிறது என்பதை ஒரு நிமிடம் நீங்கள் யோசித்து பார்த்தீர்களா? 35 வருடம் ஆன ஒரு பெண்ணிற்கு எந்த வகையிலே கருத்தரிப்பு எளிதாக நடக்கும் என்பதை நீங்கள் உணராமல் இல்லை என்பதை நானும் உணர்கிறேன்.
25 வருடத்திலே ஒரு பெண்ணுக்கு நீங்கள் திருமணம் செய்து பாருங்கள். 20 வயதிலே ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்ய முடியாது என்பது இன்றைய காலகட்டம். அதனால் நான் 20 வயதை சொல்லவில்லை, 25 வயதிலே முடித்து பாருங்கள். கருத்தரிப்பு மையத்திற்கு நீங்கள் அலைய வேண்டிய காலகட்டம் இல்லை என்பதையும் நான் இந்த வீடியோவிலே அடித்துச் சொல்கிறேன். 35 வயது பெண்ணிற்கு, பையனுக்கு 40 வயது. ஏன் நான் கட்டங்களை ஆராய்ந்து ஆராய்ந்து வாழ்க்கையின் கட்டங்களை தொலைத்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய எத்தனை பெற்றோர்கள் என்னிடம் இருக்கிறார்கள். நல்ல வரன்களை பூரா நான் விட்டுவிட்டேன். நான் பொருத்தம் வரவில்லை, பொருத்தமில்லை, பொருத்தமில்லை, இந்த ஜாதகம் பொருத்தமில்லை, இந்த ஜாதகம் பொருத்தமில்லை. எத்தனையோ பையன்களுடைய முகத்திலே, எத்தனையோ பையனுடைய பெற்றோருடைய முகத்திலே நான் கரியை பூசியிருக்கிறேன். கட்ட பொருத்தமில்லை, மனம் உள்ள மனம் சொல்லுது, பையன் நல்ல பையன், குடும்பம் நல்ல குடும்பம், பையன் திறமையான பையன். அந்த திறமையான பையனுக்கு மட்டும் நீங்கள் மதிப்பு கொடுங்க சார். அவன் எப்படியும் குடும்பத்தை கொண்டு போயிடுவான். உங்கள் பொண்ணை கண் கலங்காமல் பாய்ச்சிக்கிடுவான். உங்கள் பொண்ணை மறுமணத்துக்கு கொண்டு இருக்கிற அந்த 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 துர்ப்பாக்கிய செயலை அந்த பையன் செய்ய மாட்டான். திறமையுள்ள பையன், நல்ல பெற்றோர் வளர்த்த அருமையான பையன், நல்ல பெற்றோருக்கு பிறந்த பையன், அவனுடைய வாரிசு, அவனே ஒரு பெற்றோர், நல்ல பெற்றோருடைய வாரிசு, அவன் நாளை ஒரு அருமையான வாரிசாகி தருவா என்று நான் சொல்லி நான் இந்த நேரத்திலே கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு நேயர்களே, ஆடி மாதம் அருமையான மாதம், அற்புதமான மாதம். உங்கள் பெண்ணுக்கோ உங்கள் பையனுக்கோ நீங்கள் வரன்களை தேர்வு செய்யக்கூடிய வேலைகளை நிப்பாட்ட வேண்டாம் சார். அப்போ ஒன்றும் இல்லை சார், முடிஞ்சிருச்சு, உடனே சரின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி ஆடி 1 இன்றைக்கி பிறந்திருக்கு சார், அப்போ ஓகே சொல்கிறாங்க சார். அதை வந்து எப்படி சார் கன்ஃபார்ம் பண்ணுறது? ஆடி மாதம் பூ வைக்கலாமா? சபாஸ், அருமையான கேள்வி. ஆடி 18 வந்து என்னன்னாலும் செய்யலாம். முன்னோர்கள் வந்து அவங்கள ரொம்ப பாராட்டணும். ஆடி மாதம் 30 நாள் நம்ம ஆள் பேசாமல் இருக்க மாட்டான்னு சொல்லி அதில் ஒரு 18ன்னு சொல்லி ஒரு நாளை வச்சு அந்த நாள் எதுனாலும் செய்ய, நல்ல காரியத்தை பூரா அன்னைக்கு வந்து விதி விலக்கு எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. அப்போ அன்னைக்கு செய்யலாமா சார்? இந்த வட்டம் வந்து சனிக்கிழமை வருது, ஆடி 18 இந்த வட்டம் சனிக்கிழமை வருது. இன்னும் சிறப்பு. எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, சாதாரணமாக வாரத்தில் வார வாரம் சனிக்கிழமை வருதுல்ல, அதே எங்கள் அம்மா சொல்லுவாங்க சனி பெருக்குடா அப்படிம்பாங்க. சனி பெருக்கு. அப்போ ஆடி 18 ஒரு பெருக்கு, இப்போ சனியும் சேர்ந்து சனிக்கிழமை வந்து சனியும் ஒரு பெருக்கு. அடிச்சு நொறுக்குங்க. அதாவது சூப்பராக இன்றைக்கி நான் சொன்னேன்ட்டு நீங்கள் பார்க்குறீங்க, அமைஞ்சிருச்சு அப்படின்னா வந்து ஆவணி வரைக்கும் பூ வைக்க காத்துல பூ வச்சே பாதி பேர் வேணான்ட்டு போயிடுறா. அதனால் நீங்கள் பூ வச்சுட்டா கன்ஃபார்ம் பண்ணிட்டா நல்லது. அந்த எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். அப்போ என்ன செய்யணும், கோயிலில் பார்த்தோன்னே நாளைக்கு இங்கிட்டு போகும்போதே எவனா பேச்சை மாற்றிடான் எவனா மாற்றிடான்னு சொல்லி இன்றைக்கி உடனே கோயிலே பூ வைக்கிறோமா இல்லையா? அதில் பூ வச்சு தான் ஆகணும். அப்படின்னா 18ஆம் தேதி சனிக்கிழமையாக இருக்குது சார், என்ன சார் செய்ய அப்படின்னா, நானும் எல்லாம் பார்த்துட்டு தான் வீடியோவில் வந்து உட்காந்துருக்கேன், கேமராவில் வந்து உட்காந்துருக்கேன். ஆடி 18 சனிக்கிழமை, ரைட் ஓகே. நம்ம எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, லைட்டு போட்டாச்சுன்னா கணக்கு இல்லாமாங்க. அப்போது ஒரு கணக்கு, அப்போ ஆடி 18 ஈவினிங் வந்து ஒரு பெட்ரோத்தல் ஃபங்க்ஷனை வைங்க, ஒரு நிச்சயதார்த்தத்தை வைங்க. ஈவினிங் அது 4:55க்கு பிறகு நிறைஞ்ச அமாவாசையும் ஆரம்பிக்குது. நிறைஞ்ச அமாவாசையில் எதுவும் செய்யலாம் அப்படிம்பாங்க. அப்போ ஆடி 18 பெருக்கு, சனி பெருக்கு, நிறைஞ்ச அமாவாசை தூள் கிளப்புங்க. ஆடி 18ஆம் தேதி சாயங்காலத்துக்கு மேலே நீங்கள் பூ வைக்கலாம். நல்லா பொண்ணு பார்க்குற வேலையை நிப்பாட்டாதீங்க, பையன் பார்க்குற பையன் நிப்பாட்டாங்க. திரும்பவும் சொல்கிறேன், பையன் கலராக வேணும், பொண்ணு கலராக வேணுங்கிறத நீங்கள் வந்து ஒரு புத்திசாலியான பெற்றோர்களாக இருந்தால் அந்த சிந்தனையிலேருந்து வெளியே வந்துட்டு, பையன் திறமையான பையனாக இருக்கானா, குடும்பத்தை காப்பாற்றுவானா, நம்ம பிள்ளைய கண்காணாமல் வச்சுக்கிடுவானா, நம்மகிட்ட வந்து நம்ம குடும்பத்தோடு ஒன்றி போவானா, பொண்ணு நல்ல கலராக இருக்காளாங்கிறத பார்க்க விட்டுட்டு மாமியார் மருமக கூட பிறந்த வீட்டுக்காரர் கூட பிறந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் அரவணைச்சி போவாளா, குடும்பத்தோடு ஒன்றிணைப்பாளா, குடும்பத்தை கொண்டு செலுத்துவாளா, இப்படி பார்க்குற அடுத்த கட்ட வார்த்தைக்கு வாங்க. கலரை மட்டும் பார்த்துட்டு நிறைய நல்ல விஷயங்களை அப்புறம் விட்டுட்டு உங்களுடைய நல்ல வரன்களை விட்டு கொடுத்து வருத்தப்படாதீங்க என்று கூறிக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நடராஜா நாகேந்திரன். நன்றி, வணக்கம்.